பாருங்களே, மழை வந்தோன்னே தலைவர் படுத்து தூங்கியாவது. இங்கே பாருங்க, பயங்கர மழை பாருங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுதா மழை பெஞ்சிட்டு இருக்கிறது? இங்க பாருங்க, பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இங்க பாருங்க, மழை நேரத்தில் எங்கேயும் போகாதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க. கரண்ட் ஒயர் அங்கங்கே அறுந்து கிடக்கு, இறத்தடிக்கும். தயவு செஞ்சு மழை நேரத்தில் எங்கேயும் போயிட்டு இருக்காதீங்க, சரியா? இங்க பாருங்க, எவ்வளோ மழையை வெள்ளையாக தெரியுது பற்றியெல்லாம், அதெல்லாம் மழை மக்களே. தயவு செஞ்சு பைக்கெல்லாம் வேகமாக ஓட்டாதீங்க. ஒரு பையன் இறந்து போச்சு யூடியூபரில் பிரபலமாக, ராகுல் டிக்கி. அதனால் தயவு செஞ்சு குழந்தைங்க ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா உங்களுக்கெல்லாம் உங்களோட போயிடாது, பெற்றவங்களை பாதிக்கும், பொண்டாட்டி பிள்ளைய பாதிக்கும், குடும்பத்தை பாதிக்கும். அதனால் பார்த்து வண்டி ஓட்டுங்க. மழை நேரத்தில் அங்கங்கே ஒயர் கயரெல்லாம் அறுந்து கிடக்கு, கரண்ட் ஒயரெல்லாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலே அனுப்பாட்டி போச்சு. அது மழை நேரத்தில் மட்டும் எங்கிட்டும் வெளில விடாதீங்க, எங்கிட்டும் வெளில போகாதீங்க மக்களே.